பிகேசி முதல் ஆச்சாரியா அட்ரே சவுக் வரை மெட்ரோ விரிவாக்கம். மும்பை மெட்ரோவின் அக்வா லைன் மூன்று திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகள் நிறைவடைந்துள்ளதை முன்னிட்டு பிகேசியிலிருந்து ஆச்சாரியா அட்ரே சௌக் வரையிலான மெட்ரோ ரயில் சேவையை முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் நாளை மே ஒன்பது தொடங்கி வைக்கிறார். தற்போதைய நிலை: அக்வா லைன் மூன்றின் முதல் கட்டமாக ஆரே காலனியிலிருந்து பாந்திரா குர்லா காம்ப்ளெக்ஸ் பிகேசி வரை ஏற்கனவே மெட்ரோ ரயில் சேவை இயங்கி வருகிறது. இது பன்னிரண்டு புள்ளி ஆறு ஒன்பது கிலோமீட்டர் தூரம் கொண்டது. புதிய விரிவாக்கம்: தற்போது இரண்டாம் கட்டமாக பிகேசியிலிருந்து ஆச்சாரியா அட்ரே சவுக் வரையிலான ஒன்பது புள்ளி ஏழு ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கான பணிகள் முடிவடைந்துள்ளன. இந்த தடத்தில் கோடக் பிகேசி, தாராவி, சித்லாதேவி, தாதர், சித்திவிநாயக், ஒர்லி மற்றும் ஆச்சாரியா அட்ரே சவுக் ஆகிய ஏழு மெட்ரோ ரயில் நிலையங்கள் உள்ளன. முழு வழித்தடம்: இந்த புதிய சேவை நாளை தொடங்கப்படுவதன் மூலம் அக்வா லைன் மூன்று முழுமையாக, அதாவது ஆரே பணிமனையிலிருந்து ஆச்சாரியா அட்ரே சவுக் வரை செயல்பாட்டுக்கு வரும். பயண நேரம்: முழு வழித்தடத்திலும் பயணிக்க முப்பத்தொன்பது நிமிடங்கள் ஆகும். ஆக இனி ஆரே காலனியிலிருந்து ஆச்சாரியா அட்ரே சவுக் வரை மெட்ரோ ரயில் சேவையை பொதுமக்கள் பயன்படுத்தலாம்.